Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஜய் அவர்கள் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. ஏற்கனவே விஜய் போகிற இடமெல்லாம் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, இளைஞர்கள் பின்னாடி இருக்காங்கன்னு ஒரு பெரிய கருத்து இருக்குது. இந்த சூழலில் உதயநிதி அவர்கள் சொல்கிறாரு, ஒரு எக்ஸிபிஷன் போனீங்கன்னா தாஜ்மஹால் படத்தை வச்சுருப்பாங்க, ஈஃபில் டவர் படத்தெல்லாம் வச்சுருப்பாங்க, பார்க்க பிரம்மாண்டமாக தெரியும், ஆனால் ஒரு காற்று அடிச்சிச்சுன்னா அதெல்லாம் வெறும் அட்டை அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாரு. அந்த கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. 2 நாட்களுக்கு முன்பு தான் ஸ்டாலின் அவர்களும் ஒரு விமர்சனம் வைத்திருந்தார். இப்போ உதயநிதி அவர்களும் ஒரு விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பங்களை இந்த நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு ஜனநாயக பேரியக்கத்துக்கு இருப்பதாகவே நான் உணர்கிறேன். 2014 இப்படித்தான் மோடியினுடைய பிம்பம் ஊதி பெரிதாக்கப்பட்டது. ஏதோ குஜராத்தில் இருக்கிற கட்டமைப்பு போல உலக நாடுகள் எங்கிலுமே அந்த கட்டமைப்பு இல்லை, இந்தியாவுக்கே பெருமை தேடித் தருகிற கட்டமைப்பை முதலமைச்சராக இருந்த மோடி செய்து விட்டார் என்று சொல்லி போட்டோஷாப் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அதுபோல இப்போது வருகிற கூட்டங்களை எல்லாம் காண்பித்து ஊடகங்களும் சமூக வலைதளத்தை பயன்படுத்துபவர்களும் ஏதோ ஒரு பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவராக விஜய் இருக்கிறார் என்கிற பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். உண்மையிலேயே விஜய் ஒரு காலி பெருங்காய டப்பா என்பது அரசியல் புரிந்த அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. காரணம் என்னவென்று கேட்டால், ஒரு இடர்பாடு வந்தால் அந்த இடர்பாட்டுக்கு காரணமாக இருக்கிற விஜயே ஓடி ஒளிகிற காட்சியை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. விஜய் ஏதோ சர்வரோக நிவாரணி என்பது போல சிலர் பேசிக்கொண்டு திரிகிறார்கள். விஜய்க்கு அடிப்படை அரசியலே தெரியாத போது அவர் எப்படி சர்வரோக நிவாரணியாக இருக்க முடியும்? மிக முக்கியமான நாட்டினுடைய பிரச்சனைகளை எல்லாம் பேசாமல் வெறும் திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசுகிற ஒரு மனிதராக விஜய் வெளிப்படுகிறார் என்று சொன்னால் திமுகவினுடைய உயரம் எத்தகையது என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே திமுகவை நோக்கி கல்லறிந்தால் அரசியலில் நாமும் அடையாளம் பெறலாம் என்கிற அந்த அடையாள அரசியலுக்குள் விஜய் வருகிறார். ஆனால் விஜய் திமுகவுக்கு ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. அதே நேரத்தில் விஜயை சுட்டி கட்டமைக்கப்படுகிற அந்த பிம்பங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டிய பெரும் பொறுப்பு திமுகவுக்கு இருக்கு. ஏன்னு கேட்டா, இது ஒரு போலி பிம்பம் என்பதை திமுக போன்ற ஜனநாயக பேரியக்கங்கள் உணர்ந்திருக்கின்றன. அதனால் அவற்றை அம்பலப்படுத்துகிற வேலையை இன்றைக்கு மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் விஜய் குறித்து பேசுவதால் அவருக்கு முக்கியத்துவம் கிடைத்து விட்டது என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது உண்மையிலேயே யதார்த்த அரசியல் அல்ல. ஏனென்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக, ஏறக்குறைய 2 ஆண்டு காலமாக விஜய் யார் மீது கல் வீசுகிறார்? திமுகவின் மீதுதான் கல் வீசுகிறார். அப்போதெல்லாம் எந்த விதமான எதிர்ப்பையோ அல்லது எந்த விதமான பதிலையோ விஜய்க்கு கொடுக்காமல், விஜயை ஒரு பொருட்படுத்தாமல் தான் திமுக நகர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் இப்போது எங்கிருந்து அந்த கட்டாயம் எழுகிறது என்று சொன்னால், 41 உயிரை குடித்ததற்கு பிறகும் விஜய்க்கு கொஞ்சம் கூட கூச்ச உணர்வோ கொஞ்சம் கூட பொறுப்போ வராமல் இப்போதும் விஜய் ஏதோ ஒரு மேனாமினிக்கு அரசியலை செய்து கொண்டே திரிகிறார். பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் நேரில் அழைக்கிறார். நேரில் அழைத்து ஆறுதல் கூறுகிறார். ஆறுதல் கூறிவிட்டு அவர் அழுதார், கதறி விழுந்தார், புரண்டு எழுந்தார் என்பதெல்லாம் அங்கே போய் வந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக இன்றைக்கு ஊடகங்களில் வருகிறது. ஆனால் அவர் எந்த இடத்திலும் ஊடகங்கள் முன்பு தோன்றி பேசவே இல்லை. ஒரே ஒரு காணொலியின் வாயிலாக இந்த நாட்டு மக்களிடத்திலே பேசினார் அல்லவா, அது கூட ஆணவத்தின் உச்சம், திமிரின் உச்சத்தில் தான் அவர் இருந்து பேசினார். சிஎம் சார், உங்களுக்கு என் கூட மோதணும்னா நேரடியா மோதுங்க, நான் ஒண்ணு வீட்டுல இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல இருப்பேன். அவர் யார் உங்களோடு மோதுவதற்கு? நீங்கள் யார் அவரோடு முதலில் மோதுவதற்கு? அவர் மிசா என்கிற கொடுங்கோன்மை சட்டத்தை பார்த்து விட்டு வந்தவர், வட்ட பிரதிநிதியாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கியவர், நவீன சென்னையை வார்ப்பித்திருக்கிற சிற்பி அவர், துணை முதலமைச்சராக பணியாற்றியவர், உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணியாற்றியவர். இப்ப பல்வேறு படிநிலைகளை அதிகார அரசியலிலும் கட்சி அரசியலில் துணை பொதுச் செயலாளர், இளைஞரணி செயலாளர், பொருளாளர், செயல் தலைவர் என்று பல்வேறு படிநிலைகளை கடந்து வந்திருக்கிற தலைவர் அவர். அவருக்கும் உங்களுக்கும் ஏணி அல்ல, அதை தாண்டி வேறு ஒன்றை வைத்தால் கூட எட்டாது. ஆனால் நீங்கள் எப்படி அவரை பார்த்து உங்களுக்கு மோதுவதாக இருந்தால் என்னோடு நேரடியாக மோதுங்கள் என்று என்ன சண்டைக்கு மல்லு கட்டுகிற வேலையா இது? அவருடைய உயரம் என்ன, உங்களுடைய உயரம் என்ன? அப்போ திமுகவை நோக்கி குறிவைத்து மட்டுமே தன்னுடைய அரசியலை நகர்த்துகிறார். இது இன்னொரு அதிமுகவாக இருக்கு. அதிமுக திமுக எதிர்ப்பு என்பதை மட்டுமே மூலதனமாக கொண்டு இயங்கிய இயக்கம். அதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம். இவை எதுவும் அதிமுகவுக்கு கிடையாது. அதே போன்றது ஒரு நிலைதான் இன்றைக்கு இந்த கட்சிக்கும் வருகிறது. இதுவும் ஒரு அடையாள அரசியலுக்குள்ளேயே இருக்கிறது, ஒரு பிம்ப அரசியலை செய்கிறது. யதார்த்த அரசியலுக்கு வரவில்லை, கலா அரசியலுக்கு வரவில்லை. மக்களை சந்திப்பதற்கு கூட அச்சப்படுகிற ஒரு தலைவராக, ஒரு கட்சியாக விஜயினுடைய கட்சி இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லியாக வேண்டும் அல்லவா? எனவேதான் அந்த கட்டமைப்பு எவ்வளவு வீக்கா இருக்குன்னு சொல்றாரு. உதாரணமா நீங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு இப்ப SIR,
அந்த பயத்தின் காரணமாக, அதாவது ஒரு பெருங்கூட்டம் திரளுத, இதை எப்படி நமக்கு எதிராக மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால தான் முதல்வரும் துணை முதல்வரும் ஆவேசப்பட்டு வார்த்தைகளை கொட்டுறாங்கன்னு பார்க்கலாமா?
இதை விட கூட்டங்களை திரட்டியவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கும். விடிய விடிய பேரணியை திமுகவுக்கு எதிராக வெளியில் வந்து நடத்தியவர் வைகோ இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறார்? வைகோவை விட ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிய தலைவராக விஜய் இருக்கிறாரா? விஜயாவது திரைத்துறையில் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்தவர். வைகோ வெறும் அரசியல் தலைவர் தான். அவருக்கு கூடிய கூட்டத்தை விடவா உங்களுக்கு கூட்டம் கூடிவிட போகிறது? அவர் என்ன அரசியலில் சாதித்தார்? திமுக எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக கொண்டு ஒரு இயக்கம் இயங்க முடியும் என்று சொன்னால் அந்த இயக்கத்துக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அதிமுக என்கிற ஒரு இயக்கம் இருக்கிறது. அப்ப அதை மட்டுமே பிரதானமாக வைத்துக் கொண்டு ஒரு இயக்கம் களத்துக்கு வருமா? அப்ப களத்துக்கு வருகிற ஒரு இயக்கம் ஒரு பேராபத்து மிக்க இயக்கமாக இருக்கு.
கூட்டம் கூடுது, அந்த கூட்டம் எப்படி ஒழுங்கீனமான கூட்டமாக இருக்கு, ஒரு டிசிப்ளின் இல்லாத கிரௌடா அந்த கிரௌடு இருக்கு அப்படிங்கறத அந்த நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டே தானே இருக்காங்க. சேரை அடிச்சு உடைக்கிறான், மரத்து மேல ஏறி நிக்கிறான், ஜெனரேட்டர் மேல விழுறான் தொப்பு தொப்புன்னு. விழுந்த ஜெனரேட்டர் பவர் கட் ஆகி போது அதன் மூலமாகத்தான் கூட்ட நெரிசலினுடைய அடிப்படை காரணம் அமைஞ்சதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. காவல்துறை அதை விசாரிக்குது. அப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான கூட்டத்தை கூட்டுகிற நபர் லட்சக்கணக்கானோரை நொடி பொழுதில் திரட்டுகிற வல்லமை பெற்றிருக்கிற திமுகவுக்கு எதிரியாக வர முடியுமா? திமுக லட்சக்கணக்கான பேரை பல இடங்கள்ல திரட்டுறாங்களே, எங்காவது ஒரு இடத்தில் ஒரு பொது சொத்துக்கு ஆபத்து வந்துருச்சா? எங்காவது ஒரு இடத்தில் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்கா? எங்காவது ஒரு அதிகார அத்துமீறலை அந்த கட்சி செய்திருக்கா? ஒரு இடத்திலும் செய்தது இல்லையே. அப்போ அந்த கட்சி எவ்வளவு கட்டுக்கோப்பாகவும் கட்டுப்பாடோடும் இருக்கு. அந்த கட்சி இந்த ஒழுங்கினமற்ற கூட்டத்தை பார்த்து, இந்த விசிலடிச்சான் குஞ்சுகளை பார்த்து பயப்படுதுன்னு சொல்றது எந்த வகையில சார் சரியா இருக்கும்? அப்படி பயமுறுத்துகிற அளவுக்கு விஜய் என்ன செய்து கிழித்திட்டார்னு கேட்கிறேன் நான். களத்துல திமுகவை எதிர்க்கிற வல்லமை பெற்றிருக்கிறீங்களா நீங்க? ஒரே ஒரு தொகுதியிலேயாவது திமுகவை எதிர்த்து நின்ற ஒரு திறமை உங்களுக்கு இருக்கா? நீங்க இன்னும் தேர்தலையே சந்திக்கல, நீங்க யாருன்னே தெரியாது. 2%, 3%, இல்ல அதுவும் இல்லையா, நோட்டாக்கு கீழயா? நீங்க யாரு முதல்ல தேர்தல் களத்துல? நீங்க தேர்தல் களத்துல இப்போது வரை ஜீரோ சார். நீங்க தேர்தல் களத்துக்கு வந்து திமுகவை வீழ்த்துகிற வல்லமை பெற்றிருக்கிறன்றத தேர்தல் களத்துல நீங்க நிரூபிச்சா மட்டும்தான் நீங்க திமுகவுக்கு எதிரியா இல்லையான்றத காலம் முடிவு செய்யும். அதற்கிடையிலேயே நீங்க வந்து நான் தான் திமுகவுக்கு எதிரி, தவெகவும் திமுகவும் தான் தேர்தல் களத்துல நேரடி போட்டி. உங்கள்கிட்ட 234 தொகுதியில கேண்டிடேட் போடுறதுக்கு ஆட்கள் ரெடி பண்ணிட்டீங்களா? நீங்க கேண்டிடேட் போடுறதுக்கு ஆள் ரெடி பண்ணிட்டீங்களா சார்? உங்க கேண்டிடேட்டுக்கு தேர்தலை எப்படி எதிர்கொள்றதுன்ற பயிற்சி இருக்கா முதல்ல? இப்ப எஸ்ஐஆர் வந்துருச்சு. இந்த எஸ்ஐஆர்ல மக்கள் தங்களை எப்படி தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளணுங்கிற ஒரு அவேர்னஸ யார் இன்னைக்கு களத்துல செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுக தான் சார் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பிஎல்ஓ யாருன்றத ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் திமுகவோட வட்ட செயலாளர், வார்டு செயலாளர், கிளை செயலாளர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க போனீங்களா? உங்களுக்கு தெரியுமா பிஎல்ஓன்னா யாருன்னு சொல்லி? என்ன செய்யணும்னு தெரியுமா? விஜய்க்கு தெரியுமா? ஒரு ஃபார்ம் எடுத்து நீங்க சொல்லுங்க மக்களுக்கு, இந்த ஃபார்ம்ல என்ன குறிப்பிடணும், என்ன பேர் எழுதணும், யாருடைய பேருக்கு வாக்காளர் அடையாள அட்டை என்ன எழுதணும், எந்த முகவரியை எழுதணும், உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்ல முடியுமா அத? அப்போ திமுக தான் களத்துல நிக்குது. திமுக 75 ஆண்டு காலம் ஒரு பெரிய பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கு. அவையெல்லாம் தியாக தழும்பேறிய பயணங்கள். உங்களை போன்று ஒரே ஒரு சம்பவத்தால் முடங்கி போய் 1.5 மாத காலம் அரசியல் நடவடிக்கையே செய்யாம இருந்த கட்சி அது இல்ல.
அதுல வந்துட்டாங்களே, அந்த மக்களை சந்திச்சிட்டாரு.
மாறாக
அதுக்கப்புறம் இப்போ ஜனநாயகன் படம் ப்ரொமோஷன் வேலையில் இறங்கியிருக்கிறாரு. ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. அதுலேயும் அந்த அவருடைய அரசியல் வேற மாதிரில இருக்கு. அந்த அரசியலை இப்போ உள்ள இளைஞர்கள் விரும்புகிறாங்கல்ல.
இதுல ஒரு முக்கியமான செய்தி, நீங்க ஜனநாயகன்னு சொன்னதுனால அந்த காட்சிகள்ல அனிமேஷன் வருது இல்ல, அது கரூரை பிம்பப்படுத்துகிற அனிமேஷன் தான். அப்போ ஒருவேளை கரூர் சம்பவம் நடக்காம போயிருந்தா அந்த கரூரை தான் அதுல காட்சிப்படுத்தி இருப்பாங்க, அந்த கரூர் கூட்டத்தை தான் அதுல காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இப்ப மீச வச்சுக்கிட்டு ஒருத்தன் பேசினார்ல ஆதவ், ஒரு பத்திரிகையாளரை பார்த்து, ஒரு மூத்த பத்திரிகையாளரை பார்த்து அவர் சொன்னார்ல, ஜனநாயகன் படப்பிடிப்புக்காகத்தான் இது அரங்கேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி. இப்ப உண்மையாயிடுச்சா? ஒருவேளை கரூர் சம்பவம் தவறாக போகாமல் இவர்கள் எதிர்பார்த்தது போலவே கட்டுக்கடங்காத கூட்டத்தை படப்பிடிப்பு நடத்தி முடித்திருந்தால், விஜய் சரியான நேரத்தில் வந்திருந்து திரும்பி இருந்தால், உயிரிழப்புகள் நடக்காம இருந்தா, அது உண்மையிலேயே ஜனநாயகனுடைய ஷூட்டிங் தான். அப்ப நீங்களா இந்த மக்களுக்கு சேவை செய்ய வந்திருப்பவர்? கூட்டத்தை காவு கொடுக்க வைத்து அந்த கூட்டத்துக்குள் உயிர் பலியை ஏற்படுத்தி அதை காட்சிப்படுத்தி ஒரு படத்துல நடிக்கிறீங்களே, நீங்க யார் சார்? முதல்ல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை செய்ய நீங்க வந்திருக்கீங்க? உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு இந்த 2 வருஷத்துல எடுத்து பார்த்தா, மாநாடு நடத்தி நாற்காலிகளை அடித்து உடைத்தது, கூட்டங்கள் கூட்டி அங்க பல பேரை கீழே விழச் செய்தது, இன்னொன்று கூட்டத்தை நடத்தி 41 பேரினுடைய உயிரை குடித்தது. இதுதானே உங்களுடைய டிராவல் ரெக்கார்டு. என்ன சார் உங்க ட்ராக் ரெக்கார்டு? அப்ப நீங்க எப்படி ஒரு அரசியல் களத்துல வலுவான கட்சின்னு நீங்க எதிர்க்கிற கட்சிகள் உங்களை ஒப்புக்கொள்வாங்க? உங்களை சீமான் கெட்ட கேடு ஒத்துக்கலையே, களத்துல நிக்கக்கூடிய பலமான கட்சின்னு அவரே லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறாரு. அவரே நோட்டாவோட இப்போ வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. அவரு கூட உங்களை மதிக்காத நிலையில தான் நீங்க இருக்கீங்க. ஆனா நீங்க திமுக பார்த்து எங்களுக்கு திமுக போட்டின்னு சொல்லி பேசுறீங்க. இதெல்லாம் ஒரு நகைப்புக்குரிய செய்தியாகத்தான் இருக்கிறது. நீங்க சொன்னீங்க விஜய் வெளியில வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. எங்க வெளியில வந்திருக்காரு? இந்த மாமல்லபுரத்துக்கு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்தாரு, அது வெளியில வந்ததா? வெளியில வர்றதுன்னா என்ன சார்? அதை சொல்லுங்க சார் நீங்க முதல்ல. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் செய்யற பணியை நீங்க செய்ய வேணாம். ஒரு சிஎம் செய்யற பணியை நீங்க செய்வீங்களா? நீங்க செய்வீங்களா சார்? சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தினந்தோறும் இருக்காங்க மக்களோட, அந்த பணியை கூட நீங்க செய்ய வேணாம். சிஎம் போற இடங்கள்ல எல்லாம் மக்களை சந்திக்கிறாரு, தொடர் பயணங்களை மேற்கொள்றாரு. இந்த இன்னைக்கு போயிருக்காரு, திருச்சிக்கு போயிருக்காரு, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிருக்காரு. நீங்க அந்த மாதிரி வருவீங்களா? வீதிக்கு வந்து மக்களை சந்திப்பீங்களா? மக்களுடைய குரல் என்னன்னு நீங்க கேட்பீங்களா? தருமபுரி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? திருச்சி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தஞ்சாவூர் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? திருவாரூர் வரைக்கும் வந்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டீங்க. தஞ்சாவூர் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அண்மையில நீங்க ஒரு அறிக்கை கொடுத்தீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சை வைத்துக் கொண்டு அப்படியே ஒரு அறிக்கையை காப்பி அடிச்சு ஜெராக்ஸ் எடுத்தது மாதிரி ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்தீங்கல்ல, நெல் கொள்முதல் நிலையங்கள்ல குளறுபடி நடக்குதுன்னு சொல்லி. நெல் கொள்முதல் நிலையம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு நாள் ஒன்றுக்கு எவ்வளவு நெல் கொள்முதல் செய்யறாங்கன்னு தெரியுமா?
ஒரு மூட்டைக்கு எத்தனை கிலோ அரிசின்னு தெரியுமா சார் உங்களுக்கு? வந்து பார்த்தா தானே தெரியும். விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு வந்து பார்த்தா தானே தெரியும். கடைமடை விவசாயிக்கு எத்தனை டிஎம்சி தண்ணி போச்சுன்னு தெரியுமா? மேட்டூர் அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்டா எத்தனாவது நாள் தஞ்சாவூருக்கு தண்ணி வரும் தெரியுமா? ஏதாவது ஒண்ணு தெரியுமா சார் உங்களுக்கு? உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்க எப்படி களத்துக்கு வந்துட்டீங்கன்னு நாங்க நம்ப முடியும்? மக்கள் எப்படி நம்புவாங்க? இப்போதும் அந்த ஏசி அறைக்குள்ளேயே தான் உங்க அரசியல் சுற்றி சுழலுகிறது. அதை தாண்டி வெளியில வரல. முதல்ல வெளியில வாங்க சார். பனையூர்ல இருந்து நீங்க மாமல்லபுரம் வரதுக்கே இத்தனை நாட்கள் ஆயிடுச்சு உங்களுக்கு. இன்னும் நீங்க மாமல்லபுரத்துல இருந்து மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர்ல இருந்து விழுப்புரம், விழுப்புரத்துல இருந்து திருச்சி, அப்புறமா மாவட்டங்களுக்கு வரணும். அப்ப இன்னும் எத்தனை நாட்கள் எடுக்கும்? அதுக்குள்ள இங்க தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தல் வந்துடும். அடுத்த தேர்தலுக்காவது நீங்க வெளியில வர்றீங்களான்னு பாப்போம்.
இல்லை, இப்போ வரக்கூடிய அரசியல் ஒரு புது நரேட்டிவை செட் பண்ணுறதை பார்க்கலாமா? இப்போ அன்பில் மகேஷ் சொல்கிறாரு, வரக்கூடிய தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் வந்து வில்லா இருங்க, நாங்கள் இளைஞர்கள் உதயநிதி தலைமையில் அம்பா போய் அவங்கள போய் தாக்குறோம், எதிரிகளை தாக்குறோம்னு சொல்கிறாரு. அப்போ அரசியல் வந்து இப்போ உதயநிதி விஸ் ஸ்டாலின் அந்த மாதிரி அரசியலை நோக்கி திமுக திட்டமிட்டே நகர்த்துறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது எப்படி பார்க்குறது
சார்? இதை கேட்கும் போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா? உதயநிதி விஸ் ஸ்டாலின், உதயநிதி விஜய், விஜய் ஸ்டாலின், இப்படி ஒரு அரசியல். சார் யாரு சார் முதல்ல விஜய்? நீங்க ஒரு புரிஞ்சுக்கங்க, திமுக இளைஞரணிக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அன்பில் மகேஷ் அமைச்சர் சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அண்ணாவினுடைய தத்துவம் தான். அண்ணா தான் சொன்னார், தேர்தல் களத்தில் பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் தான் கண்களுக்கு தெரியணும், உனக்கு வேற எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஒரு வேடன் கையில அம்பு இருந்ததுன்னா அந்த அம்பின் முனை அந்த பறவையின் கழுத்துல எய்த முடியுமான்னு பார்க்கணும் சார். அந்த பறவையின் கழுத்தை குறி வைக்கணும். அப்பதான் அந்த வேடன் அந்த பறவையை வீழ்த்த முடியும். இதுதான் தேர்தலினுடைய தாரக மந்திரம். எதிரியை வீழ்த்துவது மட்டும்தான் உனக்கு ஒரே நோக்கமாக இருக்கணும். அதனால நாங்க அம்பா இருக்கோம்னு அவர் சொன்னாரு. அதுக்காக ஒரு நரேட்டிவ் செட் பண்ண சார், நரேட்டிவ் செட் பண்றதுக்குலாம் இங்க ஒண்ணுமே இல்ல சார். அவர் களத்துல இல்ல சார். களத்துல இருந்தாதான் சார் நரேட்டிவ் செட் பண்ண முடியும். களத்துல இங்க ஒரே எதிரி அதிமுக தான் சார். அதுவே பலகீனப்பட்டு 18% வாக்கு வங்கிக்கு வந்து நிக்குது சார். 18% வாக்கு வங்கி வச்சிருக்கிற கட்சியை தான் டீல் பண்ணணும்னு திமுக நினைக்குமே தவிர, என்ன சதவீதம்னு இதுவரைக்கும் நிரூபிக்காத ஒருவரை பார்த்து திமுக விசஸ் தவெக, ஸ்டாலின் விசஸ் விஜய் அப்படிலாம் நரேஷன் செட் பண்ண முடியாது சார். மக்களை ஏற்க மாட்டாங்க சார். எத்தனை போராட்ட களங்களை சந்திச்சிருக்கு திமுக? திமுக சந்தித்த வரலாறுகள் என்ன? திமுக செய்திருக்கிற சாதனைகள் என்ன? அது கிட்ட நிக்க முடியுமா? விஜய் ஒரு பிரிவிலேஜ் சைல்டு சார். அவர் வந்து தந்தையார் வளர்க்கப்பட்ட, தந்தையால் எல்லாமும் தரப்பட்டு, எல்லா சுகபோக வாழ்வும் தந்தையால் தாயால் கிடைக்கப்பட்ட ஒரு மனிதர் சார் அவரு. அவர் அடிப்படையிலிருந்து உங்களை மாதிரி என்ன மாதிரி வளர்ந்தவர் கிடையாது. சத்துணவு சாப்பிட்டவர் கிடையாது. அவர் மக்களினுடைய வழிகளை உணர்ந்தவர் கிடையாது. பேருந்து பயணத்தை மேற்கொண்டவர் கிடையாது. ரேஷன் கடையில் வரிசையில் நின்று ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய நியாய விலை பொருட்களை வாங்கியவர் கிடையாது. அவருக்கு ஏழை விவசாயியினுடைய துயரம் என்னங்கிறது தெரியாது.
சகதியில் இறங்கி நாத்து நட்டது கிடையாது அவரு. அவருக்கு வழின்னா என்னன்னே தெரியாது சார். அவருக்கு வழியும் தெரியாது, வழியும் தெரியாது. அதனாலதான் பனையூரை விட்டு வெளியில வர மாட்டேன்றாரு. வழி தெரிஞ்சா பனையூரை விட்டு வெளியில வந்து வேற ஊருக்கு போவார்ல. அவர் எப்படி சார் நரேட்டிவா செட் ஆக முடியும்?
இல்ல, அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியுமா? இப்போ உலகம் முழுவதிலுமே பல்வேறு நாடுகளில் ஜென்சி புரட்சி நடக்குது. அதே மாதிரியான ஒரு புரட்சி தான் தமிழ்நாட்டிலேயும் நடக்க போகுதுன்னு சொல்லி தானே சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய லெவலில் விஜய் ரசிகர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஒரு புரட்சி ஏற்படும், 2026 தமிழகமே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் ஏற்படும் தானே பிரச்சாரத்தை முன்னெடுத்து போகிறாங்க. அதனால அவ்வளோ எளிதாக கடக்க முடியாதுல்ல அவங்கள.
அப்படி புரட்சி வந்துரும்னு சொல்லி ட்விட் போட்டவரு அடுத்த 10 நிமிஷத்துல ட்விட்டர் டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. தெரியுங்களா உங்களுக்கு? நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ட்விட் போட்ட ஆளே அந்த ட்விட்ல நிக்க முடியல. நான் இன்னைக்கு பேசி இருக்கிற கருத்துக்கு நான் பொறுப்புதாரர் சார். நான் இன்னைக்கு சொல்றேன்ல, விஜய் ஒரு தற்குறி, விஜய் ஒரு கோமாளி, விஜயால் தமிழக அரசியலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, அவர் ஒரு பிரிவிலேஜ் சைல்டு. இதெல்லாம் என்னுடைய வார்த்தைகள். நான்லாம் இதுக்கு நாளைக்கு பொறுப்பே இருப்பேன். விஜய் ரசிகர்கள் போய் என் மேல ஊருக்குள்ள கேஸ் கொடுத்தாலும் ஸ்டேஷனுக்கு ஏறி கேஸை சந்திப்பேனே தவிர பேசினதை டெலீட் பண்ணிடுங்கன்னு liberty தமிழ்ல வந்து கெஞ்ச மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? அப்ப ட்விட் போட்டுட்டு அந்த ட்விட்ல கூட தன்னுடைய ஸ்டாண்டை நிரூபிக்க முடியாம ஒருத்தர் டெலீட் பண்ணிட்டு ஓடி போறாருன்னா அவர் சொல்ற புரட்சியெல்லாம் இந்த நாட்டுல வந்துரும் நினைக்கிறீங்களா? இங்க என்ன பசியும் பட்டினியுமா இருக்கா? ஒட்டிய வயிறோடு உயிரிழப்புகள் நடக்குதா? இங்க எலிக்கறி தின்னுகிட்டு இருக்காங்களா? இங்க யாராவது அன்றாட வாழ்க்கையை நகர்த்த முடியாம சிரமப்படுறாங்களா? நீங்க பொருளாதார வளர்ச்சியில எங்க நிக்குது தமிழ்நாடு? தமிழ்நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதிகள்ல எங்க நிக்குது தமிழ்நாடு? கல்வியில தமிழ்நாடு எங்க நிக்குது? மகளிர் முன்னேற்றத்துல தமிழ்நாடு எங்க நிக்குது? இப்படி தமிழ்நாட்டினுடைய ரேஷியோ என்னன்றதை நீங்க பாருங்க. தமிழ்நாட்டுல எதுக்கு சார் புரட்சி வரணும்? நான் ஒரு நல்ல வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்றேன், எனக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லை. நான் ஏன் சார் புரட்சி பத்தி பேசணும்? எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த சுக வாழ்வு தொடர வேண்டும்னு நான் பேசணுமா? அது தொடருவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் மீண்டும் உருவாக்கணும்னு நான் களத்துல நிக்கணுமா? இல்ல நான் புரட்சி பேசணுமா? எனக்கு என்ன இங்க பிரச்சனை? என் நாடு தலை நிமிர்ந்து நிற்குது சார். நான் சுயமரியாதை உணர்வோடு நிக்கிறேன். எனக்கு எந்த தலைக்குனிவும் என்னுடைய நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் எனக்கு ஏற்படுத்தல. இன்னும் சொல்ல போனா நான் இந்தியாவுக்குள்ள வேறு மாநிலத்துல இறங்கி நான் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கேன்னா என்ன பிரமிப்பா பாக்குறான். என்னை தலை நிமிர செய்திருக்கு இந்த திராவிட இயக்கம். இங்க ஏன் புரட்சி வரப்போகுது? புரட்சி வர வேண்டிய காலத்திலேயே இங்க வரல. இப்ப எல்லாம் புரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கான், புரட்சி வந்துடும்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க. ஒரு புரட்சி இங்க வராது சார். அதற்கான தேவை இங்க இல்ல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொன்னீங்கல்ல இந்த புரட்சி வந்துரும்னு சமூக வலைதளத்துல பேசுறாங்க. நான் ஒருவர் குறித்து பேசுறேன், என்னுடைய தகுதிக்கு அவர் பேரெல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவர் இப்ப சமீபத்துல பேசினாரு, விஜய் மீது கை வைத்தா மாணவர்கள் வருவாங்க. யாரு சார் விஜய்? விஜய் என்ன மாணவர்களுக்காக களத்தில் இறங்கி போராடி அவர்களுக்கான உரிமையை பெற்று தந்த ஆதர்ச நாயகனா? பிடல் காஸ்ட்ரோவா? இல்ல சேகுவேராவா அவரு? லெனினா? மாவோவா அவரு? யாரு சார் அவர்? அவருக்காக ஏன் சார் மாணவர்கள் போகணும்? மாணவர்களுக்காக அவர் என்ன செஞ்சிருக்காரு?
தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை போரட்டா தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டான்னு டான்ஸ் ஆடினாரு, அதுக்காக மாணவர்கள் போவாங்களா? என்ன நியாயம் நீங்க சொல்றது? ஏன் நீ போ உன் தலைவனுக்காக, நீ போய் வீதியில நில்லு, நீ போய் முதலமைச்சர் வீட்டை முற்றுகைப்படிய மாணவர்களை கூப்பிடுற, இது என்ன மாதிரியான அணுகுமுறை பாருங்க. புரட்சி வெடிச்சிரும்னு சொல்லி இன்னொருத்தனை கலவரத்துக்கு தயார்படுத்துறது. அதே மாதிரி பிரச்சனைன்னு வந்தா மாணவர்கள் களத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லி மாணவர்களை ஜெயிலுக்கு அனுப்புற வேலையை செய்யறது. நீ உன் மாமனார் லாட்டரி வித்த காசை எண்ணி எண்ணி பேங்க்ல போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு நீ சுகபோக வாழ்வு வாழலாம். என்ன நியாயம் இது? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா? அதெல்லாம் புரட்சியும் கிடையாது, ஒரு புண்ணாக்கம் கிடையாது சார் தமிழ்நாட்டுல. அதுக்கு உண்டான தேவை தமிழ்நாட்டுல இன்னும் 50 ஆண்டுகளுக்கு இயலாது. நீங்க தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாடு பஞ்ச பராரிகளின் மாநிலமாக போனா இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு அது நடக்கலாம். ஏன்னா இன்னும் 50 ஆண்டுகளுக்கு தேவையான தன்னிறைவை இந்த மாநிலம் அடைஞ்சிருக்கு சார். அரை நூற்றாண்டுகளுக்கு தேவையான பொருளாதார தேவையை பூர்த்தி செய்கிற உட்கட்டமைப்பை இந்த மாநிலத்துக்குள் உருவாக்கி இருக்கோம். எனவே இங்க புரட்சி பேச வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இங்க ஒன்னே ஒண்ணுதான் களம். டெல்லியை நக்கி பிழைக்கிற கூட்டம் வேணுமா, டெல்லியை எதிர்த்து நிற்கிற சுயமரியாதை கூட்டம் வேணுமா? இதுதான் இங்க களத்துல பேச வேண்டிய செய்தி. சுயமரியாதை கூட்டம் வேணுங்கிற நாங்க நிக்கிறோம், நக்கி பிழைக்கட்டும்னு ஒரு கூட்டம் நிக்குது. இந்த ரெண்டு கூட்டத்துக்கு இடையில தான் போட்டி. இந்த ரெண்டு கூட்டத்திலையுமே சேராத அரைகுறையாக விஜய் இருக்கார். அதனால இங்க புரட்சி பத்தி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.